Delta Weatherman Hemachandar வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். ஜனவரி 18, 2025 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில தற்போது நிலவக்கூடிய வானிலை நிலவரம் மற்றும் வரக்கூடிய நாட்கள்ல மழைப்பொழிவு எவ்வாறு இருக்கும் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். வானிலை அமைப்பை பொறுத்தளவிற்கு தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய இலங்கை கடல் பகுதியில் காற்று சுழற்சி நிலவி வருகிறது. இதன் விளைவாக ஈரப்பதம் மிகுந்த கீழ்திசை காற்றின் ஊடுருவல் தமிழகத்தில் ஊடுருவ தொடங்கியிருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்தளவிற்கு தமிழகத்தில் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு சில இடங்கள்ல லேசான மிதமான நனைக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. கனமழைக்கான வாய்ப்பு இன்று பகல் நேரத்துல இல்ல. தமிழகத்தை பொறுத்தளவிற்கு அனைத்து மாவட்ட விவசாயிகளும் இன்றைய தினம் அறுவடை பணிகளை திட்டமிட்டிருந்தால் தாராளமாக அறுவடை பணிகளை மேற்கொள்ளலாம். இன்று பகல் நேரத்தில் அறுவடை பாதிக்கும் கனமழைக்கான வாய்ப்புகள் இல்லை. அதே சமயத்தில் தூறல் சாரல் விழலாம். அதற்கு தகுந்தவாறு தார்பாய்கள் போன்றவற்றை வைத்துக்கொண்டு முன்னெச்சரிக்கையுடன் அறுவடை பணிகளை இன்றைய தினம் தொடரலாம். இன்று மாலைக்குள் நீங்க அறுவடை செய்யும் தானியங்களை மழைச்சாரல் படாதவாறு பத்திரப்படுத்தி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வானிலை அமைப்பு பொறுத்தளவிற்கு தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவக்கூடிய காற்று சுழற்சி அடுத்த 24 மணி நேரத்தில் மேற்கு நோக்கி நகர்ந்து குமரிக்கடல் நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக இன்று இரவு முதல் தமிழகத்தில் படிப்படியாக மழை தொடங்கும். குறிப்பாக நாளை ஜனவரி 19ஆம் தேதி தமிழகத்தில் பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். கடலோர மாவட்டங்களான சென்னை முதல் கன்னியாகுமரி வரையிலான அனைத்து கடலோர மாவட்டங்கள்லையும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட தமிழகத்தின் அனைத்து கடலோர மாவட்டங்கள்லையும் நாளை ஜனவரி 19ஆம் தேதி வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாகும். மத்திய கடலோரம் மற்றும் டெல்டா கடலோர மாவட்டங்களான கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் மற்றும் தென் கடலோர மாவட்டங்களான ராமநாதபுரம், தூத்துக்குடி போன்ற மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்கு. தமிழகத்தின் உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் என உட்புற தமிழகத்திலும் நாளை ஜனவரி 19 மற்றும் 20 ஆகிய நாட்கள்ல பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, சேலம், தருமபுரி, நாமக்கல், ஈரோடு, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கோயம்புத்தூர், திருப்பூர், அதே போல தெற்கு உள் மாவட்டங்களான மதுரை, விருதுநகர், சிவகங்கை, திண்டுக்கல், தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள்லையும் ஜனவரி 19ஆம் தேதி மாலை இரவு மற்றும் ஜனவரி 20ஆம் தேதி மிதமானது முதல் சற்றே கனமழை ஆங்காங்கே பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழைப்பொழிவு ஒட்டுமொத்த தமிழகத்திலும் ஒரு குளிர்கால மழைப்பொழிவாக அமையும். ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் மிதமானது முதல் சற்றே கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு.
கடலோரத்தின் ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகள் அது நாளைய தினம் ஜனவரி 19ஆம் தேதி பகல் நேரத்தில் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இன்று நள்ளிரவு, நாளை அதிகாலை நேரத்துல கடலோர மாவட்டங்கள்ல சற்று பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழைப்பொழிவு ஜனவரி 20ஆம் தேதி முற்பகல் 10 மணி முதல் கடலோர மாவட்டங்கள்ல படிப்படியாக விலக தொடங்கும். ஜனவரி 20ஆம் தேதி இரவு முதல் உள் மாவட்டங்கள்லேருந்து படிப்படியாக விலக தொடங்கும். ஜனவரி 21ஆம் தேதி முதல் மீண்டும் தமிழகத்தில் பனிப்பொழிவும் குளிரும் வறண்ட வானிலையும் திரும்பும் என எதிர்பார்க்கப்படுது. தமிழக விவசாயிகளை பொறுத்த மட்டில் அனைத்து மாவட்ட விவசாயிகளும் முன்னெச்சரிக்கையாக இன்று மாலையுடன் அறுவடை பணிகளை முடித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நாளை, நாளை மறுநாள் ஆகிய 2 நாட்கள் தற்காலிகமாக அறுவடை பணிகளை ஒத்திவைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஜனவரி 19, 20 ஆகிய 2 நாட்கள் மட்டும் ஒத்திவைத்துவிட்டு பிறகு ஜனவரி 21ஆம் தேதி முதல் மீண்டும் அறுவடை பணிகளை தாராளமாக தொடரலாம். மழை கனமழை பதிவாகும் இடத்துல அறுவடைக்கு ஏதுவான சூழல் ஏற்பட்ட பிறகு நீங்க அறுவடை பணிகளை மீண்டும் மேற்கொள்ளலாம். ஜனவரி 21ஆம் தேதி முதல் பெரிதாக மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. வறண்ட வானிலையும் பனிப்பொழிவும் குளிரும் அதிகரிக்கும். இந்த 2 நாட்கள் தான் மழை வாய்ப்பு. இது டெல்டா மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு காற்றுடன் பெய்யக்கூடிய மழைப்பொழிவு, லேசான மழைக்கே ஆங்காங்கே பயிர்கள் சாய்ந்து வருவதை பார்க்க முடிகிறது. இன்று இரவு வரைக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால இன்றைய தினம் அறுவடை செய்பவர்கள் செய்து தானியங்களை பத்திரப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இன்று நள்ளிரவு, நாளை அதிகாலை மழை தொடங்கும். அடுத்த 2 நாட்கள் மட்டும் தற்காலிகமாக அறுவடை பணிகளை நிறுத்தி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி. மீனவர்களை பொறுத்தளவிற்கு எந்தவித எச்சரிக்கையும் இல்லை. ஆழ்கடல் பகுதியில் இயல்புக்கு மாறான தரைக்காற்று வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எச்சரிக்கையாக மீன்பிடி தொழிலுக்கு சென்று வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.